இந்த திராவிட மாடல் அரசு இந்து மதத்திற்கும் இந்து கோயில்களுக்கும் எதிராக செயல்படுவதை நம்ம பார்த்துட்ருக்கோம். இவங்களுக்கு மிகவும் வேண்டப்பட்ட அரசு kerala வில் இருக்குது, பினராயி விஜயன் தலைமையிலான அரசு. அங்கே வந்து என்னென்னா செர்புல்சேரி அப்படிங்கிற ஒரு இடம், அங்கே வந்து அதோட முனிசிபாலிட்டி வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அங்கே வந்து ஒரு ஐயப்பன் கோயில், ஐயப்பன் காவு இருக்குது. அந்த காம்பவுண்ட் சுவர்களுக்கு உள்ளே வந்து பொது கழிப்பிடத்தை கட்டியிருக்கிறார்கள். இது சட்ட விரோதமானதுன்னு சொல்லி இப்போ கோர்ட்டு வந்து அதை அகற்ற வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது. சம்பந்தமாக பி என் ஸ்ரீராமன் அப்படிங்கிறவர் தான் வழக்கு தொடுத்திருக்காரு. அதில் தான் இந்த தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. இந்த செய்தியை எப்படி பார்க்குறீங்க?
இப்படிப்பட்ட ஒரு நல்ல தீர்ப்பை கொடுத்த அந்த கோர்ட்டை பாராட்டுகிறோம். இதற்காக வழக்கு தொடுத்து போராடிய அந்த தொண்டர்களை பாராட்டுகிறோம். ஒரு கம்யூனிஸ்ட் அரசாங்கம் இந்த அளவுக்கு கேவலமாக செயல்பட்டிருக்கு, ஒரு அயோக்கியத்தனம் பண்ணியிருக்கு. இதை அனுமதித்த அந்த அரசை கண்டிக்கிறோம். இதே போல kerala ல பல நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான சர்ச் இருக்கு, மசூதி இருக்கு. ஏதாவது ஒரே ஒரு மசூதியில ஒரு சர்ச்சில் அந்த காம்பவுண்டுக்குள்ளார அந்த ஊர் மக்களுக்கெல்லாம் சேர்ந்து பொது கழிப்பிடம் அமைத்து கொடுப்போம் என்று இவன் கட்டலாம் வேண்டாம், ஒரு அறிவிப்பையாவது செய்ய முடியுமா? அப்ப நம்ம கவனிக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, ஒண்ணு, எந்த அளவுக்கு இந்து சமுதாயம் வந்து நம்ம ஏற்கனவே போன செய்தியில பார்த்தோம், பெரும்பான்மையா இருக்கக்கூடிய இந்து சமுதாயம் தான் மிகுந்த தாக்குதலுக்கு உள்ளாகி கொண்டிருக்கிறது. எந்த அளவுக்கு இந்து சமுதாயம் தொடர்ந்து தாக்குதல், தைரியமாக தாக்குதல் நடத்த முடிகிறது, அவமானப்படுத்த முடிகிறது. இது ஒன்று. ரெண்டாவது, நீங்க சொன்னது போல இந்த கம்யூனிஸ்டுகள் எல்லாருமே வந்து மார்க்சின் புத்திரர்கள். எப்படி தமிழ்நாட்டில் வந்து கால்டுவெல்லின் புத்திரர்களாக இந்த திராவிடர்கள் இருக்கார்களோ அதே போல அவங்கள மார்க்ஸ் புத்திரர்கள். இவர்களுக்கு மத நம்பிக்கையே கிடையாது. மத நம்பிக்கை கிடையாது என்று சொன்னால் என்ன அர்த்தம்னா, ரெண்டும் ஒரே போலதான். எல்லா மதத்தின் மீது நம்பிக்கை அப்படிலாம் கிடையாது. ஹிந்து மதத்தின் மீது வெறுப்பு. எப்படி இங்கே திராவிட கழகம் என்பது கடவுள் மறுப்பு என்று சொன்னால் கூட ஹிந்து மத எதிர்ப்பு என்ற ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறது. அதே போல அங்குள்ள கம்யூனிஸ்ட் என்பது கடவுள் மறுப்பு என்ற பெயரிலே ஹிந்து மத எதிர்ப்பை தான் செயல்படுத்தும். ரெண்டுக்கும் இந்த இந்த பாயிண்ட்ல ஒன்றா சேர்ந்துருவாங்க. கிறிஸ்துவர்களையோ முஸ்லீம்களையோ தாஜா செய்து பிழைப்பார்கள். இன்னும் ஒரு படி மேலே போய் இவங்களுடைய ஹிந்து மத துவேஷம், ஹிந்து மத எதிர்ப்பு பிரச்சாரத்திற்கு முஸ்லீம்களையும் கிறிஸ்துவர்களையும் பயன்படுத்தி அங்கேயும் அதே போல நடக்கும், இங்கேயும் அதே போல நடக்கும். இங்க பார்த்தீங்கன்னா திராவிடர் கழகம் என்று சொல்வார்கள். அதில் வந்து பார்த்தா கிறிஸ்துவ முஸ்லீம் ஹிந்து பேரில் ஒளிஞ்சிருப்பான், கிரிப்டோ கிறிஸ்துவனாக இருப்பான். அவனை பயன்படுத்தி டிவி ஷோவாக இருக்கலாம், மற்ற இதாக இருக்கலாம், இப்படி பயன்படுத்துவார்கள். ஒரு சின்ன உதாரணம் சொல்ல பாருங்க. சமீபத்தில் kerala வில் ஐயப்பன் கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு கழிவு நீரை எடுத்து சமையல் செய்து போட்டிருக்காரு கம்யூனிஸ்ட் கட்சி இளைஞர் அமைப்பை சேர்ந்த ஒருத்தர். செஞ்சது யாரு? ஒரு முஸ்லீம். அதாவது முஸ்லீமை பயன்படுத்தி, அதாவது ரெண்டு பேருடைய அஜெண்டாவும் ஃபுல்ஃபில் ஆகுது.
இப்படி தொடர்ந்து ஐயப்பன் கோயிலில் வந்து பெண்கள் போய் வழிபடலாம் என்று சொல்லி ஐயப்பன் கோயிலுடைய பாரம்பரியமான மாண்பினை குலைப்பதற்காக கம்யூனிஸ்ட் அரசாங்கம் செய்த முயற்சி. இப்போ கூட பாருங்க, இந்த ஐயப்ப மலைக்கு வரக்கூடிய பக்தர்கள் மீது சொல்லலாத ஒரு இன்டைரக்டா ஒரு அட்டாக், நேரடியாக அடிக்கிறது ஒண்ணுதான் பாக்கி, இன்னும் அடிக்கல அந்த மாதிரி, அது எப்போ பண்ணுவாங்களோ தெரியாது.
இல்லை, அதுவும் தான் கூட்டம் அதிகமாக இருக்குன்னு சொல்லி சில பக்தர்களையும் அடிக்கவும் செய்திருக்காங்க.
அப்படி சொல்லி அடிக்கிறாங்க, நேரடியாக வந்து டம் டம்னு அடிக்கல, அவ்வளவுதான், வராதா வராதுன்னு சொல்லி. என்னுடைய சொந்தக்காரர் ஒருத்தர் பாவம், அவர் போய் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்துட்டார். வந்தோடனே அவங்க வீட்டில் அவங்க ஒய்ஃப் இப்படி திட்டுறாங்க, இனிமேல் அடுத்த வருஷத்துல போக, வயசாயிடுச்சு, இனிமேல் போகாதீங்க, இந்த லோக்கல் ஐயப்பன் கோயிலுக்கு போனால் போதும். அப்போ ஹிந்துக்கள் ஐயப்பன் கோயிலுக்கு வருவது எது டிஸ்கரேஜ் பண்ணக்கூடிய ஒரு அளவுக்கு வந்து இவர்கள் போயிருக்கிறார்கள். அதான் அவங்க நோக்கம், அதுதான். ஆகவே இந்த கேரளாவை ஆளக்கூடிய லெப்டிஸ்ட் கம்யூனிஸ்ட் அரசாங்கம் இந்த அளவுக்கு ஹிந்து வெறுப்போடு இருக்கிறது என்பதற்கு இதெல்லாம் ஒரு உதாரணங்கள். அதனால மீண்டும் நல்ல தீர்ப்பை வழங்கிய கோர்ட்டை பாராட்டுகிறோம். ஹிந்துக்கள் விழிப்போடு இருந்து அங்கே அது போராடி இருக்கிற அந்த ஹிந்துக்களுக்கு நம்முடைய பாராட்டுதல்கள். kerala மாதிரி தான் தமிழகத்திலையும் இருக்குது. இதே போல பல உதாரணம் சொல்ல முடியும். உதாரணத்துக்கு ஒன்று ரெண்டு சொல்லலாம். இதே போல திருவொற்றியூர் கோயிலில் அந்த ஒரு இதே போல சம்பவம் தமிழ்நாட்டில் நடந்திருக்கிறது.
இங்கே டி நகர்லேயும் கூட கோயிலில் நடந்தது.
டி நகரில் நிறைய சொல்ல முடியும். தமிழகத்தை பொறுத்தவரை ஹிந்து சமய அறநிலையத்துறை என்பது கிட்டத்தட்ட கிரிப்டோ கிறிஸ்தவர்கள் இயக்கக்கூடிய அமைப்பாக மாறிவிட்டது. இங்கே அதே போல் நடந்து கொண்டிருக்கிறது. திருவண்ணாமலையில் பாருங்க, அங்கே உள்ள வந்து அந்த எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர்ஸ்க்காக உள்ள ஒரு தனி ஆஃபீஸ் மாதிரி கேட்டு அதுக்குள்ளார வித் அட்டாச் டாய்லெட் பாத்ரூம்லாம் வச்சிருக்காங்க. வித்தின் அந்த பிரகாரத்துக்குள்ளே நடத்தி அந்த மாதிரி செய்திருக்கிறார்கள். ஆகம இது இப்படி அது தவறு என்று சொல்லியும் கூட நீ என்ன சொல்றது, நான் அப்படி தான் செய்வேன் என்பது போல ஒரு மெத்தன திமிரோட அறநிலையத்துறை செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இது போன்ற நிகழ்வுகள் இங்கேயும் நடந்து கொண்டிருக்கின்றன. கேரளாவிலே அவர்கள் செயல்பட்டது போல இங்கு உள்ள ஹிந்துக்களும் விழிப்போடு இருந்து எதிர்த்து நம்முடைய ஹிந்துக்களுடைய அவமான இதை போல அவமானப்படுத்தக்கூடிய நிகழ்வுகளை எதிர்த்து நாம் நீக்கக்கூடிய கடமை நமக்கு இருக்கிறது என்பதற்கு முன்னுதாரணமாக kerala இந்த செய்தி அமைந்திருக்கிறது.